ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பெரிய பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன பிளாக் அப்படின்னா, ஒரு சமையல் பிளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க. யார் அந்த கெஸ்ட் அப்படின்னா, இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆனவங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் விருந்துக்கு கூப்பிட்ருக்கோம். அவங்க வராங்க. காலையிலே ஹஸ்பண்ட் வந்து சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு எல்லாமே எடுத்து வந்துட்டு போயிட்டாங்க. 12 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மணி எத்தனை அப்படின்னா 9 மணி ஆக போகுது. நான் உடனே டக்கு டக்கு டக்குன்னு சமைக்கணும். என்ன சமைக்கிறேன், எப்படி சமைக்கிறேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போய் கறியெல்லாம் ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கல்லுப்பு போட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு சிக்கனில் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கழுவி வச்சுக்குவோம், அப்புறம் மொத்தமாக பண்ணிக்கலாம். ரெண்டு தடவை சிக்கனை வாஷ் பண்ணணுங்க. மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணுங்க, அதுதான் நல்லது. நல்லா வாஷ் பண்ணியாச்சு.
நீ ஒன்றும் பாஸ்.
வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. வாஷ் பண்ணிட்டு chicken 65 தனியாக, கிரேவிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் இந்த கிரேவி மசாலா இருக்குல்ல, அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வாங்கிட்டு வந்து எதையும் தனியாக பிரித்து வைக்கல, அப்படியே பாக்கெட்டோடையே பண்ணுறேன். எனக்கு நான் டக்கு டக்குன்னு செய்யணும் வேறு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் புதினா வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த புதினா போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறணும் ஃபஸ்ட்டு. இந்த கிரேவிலே வந்து மசாலாலேயே உப்பு கொஞ்சம் இருக்குது, அதனால நான் உப்பு போட்டு இது பண்ணல. வேணும்னா உப்பு லைட்டாக மட்டும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கிரேவி மசாலா போட்டிருக்கேன், புதினா போட்டிருக்கேன், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 3 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு 1 ஸ்பூனு ப்ளஸ் புதினா போட்டிருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் 65க்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதை காமிக்கிறேன். சிக்கன் 65க்கு ரெடி பண்ண தேவையானது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, chicken 65 பொடி. இது வந்து வீட்டிலேயே நான் அரைச்சதுங்க. இதோட ரெசிபி நான் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். உப்பு, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு இதெல்லாம் தேவையானது. நீங்கள் வந்து லெமனுக்கு பதிலாக வந்து தயிர் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், முட்டை ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. ஆனால் எனக்கு முட்டை சேர்த்தா பிடிக்காது. தயிர் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், தயிர் இல்லாதனால நான் லெமன் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு. உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு 50 கிராம் சேர்த்துருப்பேன் நான். chicken 65 பொடி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூனு. வேறு நான் எந்த பொடியுமே சேர்க்கலைங்க. இது நான் வீட்டில் அரைச்ச பொடி, அதனால் நான் வேறு எந்த பொடியுமே சேர்க்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்பூன்லாம் எடுத்தால் அழுக்காகும், கழுவணும், பாத்திரம் விளக்க சோம்பேறித்தனப்படுத்தா ஸ்பூன்லாம் எடுக்கிறது இல்லை. அப்புறம் வந்து லெமன் வந்து கொஞ்சம் ஆஃப்ல வந்து ஒரு பாதி புளிங்க. இந்த ஆஃப்லேயே பாதி தான் புளியணுங்க. புளிஞ்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து ஆயில் சேர்த்துக்கணும். இதில் ஆயிலு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிணைச்சிட்டு அடுத்து லாஸ்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதிகமாக தான் சேர்ப்பேன். கொஞ்சம் எனக்கு கிறிஸ்பியாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம் கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம். நல்லா பிசைஞ்சிட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பொடியில் உப்பு இருக்கும், உப்பு இருக்காது. இது வீட்டில் அரைச்ச பொடி, உப்பு இருக்குது. லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஆனால் இருக்குங்க. அவ்வளோதான். இதில் லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். மட்டனை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணலாம் நல்லா. இருமா வந்து போட்டு வர்றேன். அவ்வளோதான். நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. வாஷ் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். வடைச்சட்டியில் ஃபஸ்ட்டு அந்த தண்ணியெல்லாம் இதாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சோன்னு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கன்னு, அதை வந்து இதில் மேஷ் பண்ணிக்கலாம்.
சிம்மில் வச்சு வதக்கிக்கலாங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இதுலேயே பாதி வெந்துடும் சிக்கன், இதாகட்டும்.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விடுகதைங்க. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன? ரொம்ப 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 ஈஸியானது. ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா வதங்கட்டும். அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. சப்போஸ் அடி பிடிச்சிருச்சுன்னா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சைடு வச்சாச்சு ஒரு சட்டி. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக மட்டும் ப்ரௌன் ஆகட்டும், கருகாமல். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக ஒரு இன்ச் உப்பு சேர்த்துக்கலாங்க, டக்குன்னு வதங்கிடும். ஓகே, வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ஒரே ஒரு சின்ன சைஸ் வந்து தக்காளி, இது ரெண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம்ல கிரேவி மசாலா தடவும் போது. ஸோ அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் போதும்.
வெங்காயம் தனியாக நம்ம அரைச்சி வச்சாச்சு, தக்காளி தனியாக அரைக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இந்த சைடு இது வந்து வெந்துக்கிட்டே தான் இருக்கட்டும். இதுலேயே ஆல்மோஸ்ட் வெந்துடும். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சிடலாம், ஏன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். சிம்மில் வச்சிடலாம்.
வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான்
போட்டதுக்கு அப்புறம் தான் நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுவேங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சோம்லங்க, அதை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் வந்து ரொம்ப வதங்கினா எங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் நாங்கள் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நாங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறது.
லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கட்டுங்க, அந்த பச்சை வாசனை போகட்டும். தக்காளியில கொஞ்சம் பச்சை வாசனை போற வரை வதக்கிட்டு இப்போ வதங்கிருச்சு. இந்த சிக்கன் தனியாக வேக வச்சோம் இல்லையா, மசாலா போட்டு, இதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டுங்க. 2 மினிட்ஸ் ஆனோடனே வந்து மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் புதினா வந்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டோம், அதனால கொஞ்சம் போட்டால் போதும். கொத்தமல்லி லாஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ புதினாவும் சும்மா கொஞ்சம் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கோம். இது 2 மினிட்ஸ் ஆன பின்னாடி நம்ம பொடி போட்டுடலாம்,
பொடி
சேர்த்துக்கலாம். சிக்கன் பொடியை வந்து லைட்டாக நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
என்ன கேனத்தனமாக சொல்கிறா அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். லைட்டாக சிக்கன் பொடியில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் போட்டிங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. பொடி போட்டு 2 மினிட்ஸ் ஆனோடனே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, லைட்டாக கறி வேகட்டும். உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பண்ணுறேன். உப்பு போட்டுக்கலாம். 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் கட் பண்ணி. ஒரு 3 வெள்ளைப்பூடு, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூனு. அப்புறம் வந்து புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆட் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு இறக்கிடலாங்க. கொஞ்சம் புதினா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தூள் கொஞ்சம், 10 சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், புதினா, அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நமக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. மூடி வச்சு விசில் போட்டுடலாம். மஞ்சள் போட்டிங்க, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் மீனை. 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது என்ன மீனுன்னு கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீனை நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரைக்கு தனியாக குழம்புக்கு தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். மட்டன் வேக வச்சாச்சுங்க. இப்போ வந்து மட்டன் சுக்காவும் இல்லாமல் கிரேவி மாதிரியும் இல்லாமல் ஒன்று நாங்கள் ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள். பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். நிறைய வெங்காயம் போட்டுக்கலாங்க, ஏன்னா நம்ம வந்து ஏதோ அரைச்சி ஊற்றலை, அதனால நிறைய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை இருந்தால் சேருங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால நான் சேர்க்கல. நல்லா வதங்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. இங்கே பாருங்க, சூப் வச்சாச்சு, நல்லா கறி வெந்துருச்சு. இங்கே அந்த மட்டனுக்கு வந்து இந்த சுக்காக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. முட்டை வேக வச்சாச்சு. பாருங்க, மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகு, சோம்பு இதெல்லாம் நல்லா வதங்க விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி வதங்க விட்டுருக்கேன். இது முடிச்ச பின்னாடி வந்து கொஞ்சம் வீட்டு மசாலா தூள் ஏதாவது இருந்தால் அதை ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றா பண்ண நேரம் இல்லைங்க, அதான் பண்ணிட்டேன். 2 மிளகாய் போட்டிருக்கேன், ஆஃப் தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் புளி போட்டு கொஞ்சம் புளி குழம்பு மசாலா போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சைடு வதங்குது, இங்கே கரைச்சி வச்சாச்சு. அடுத்து வதக்கி விட்டு தாளிச்சு விடணும், அவ்வளோதான். மீனை எடுத்து வச்சு மீன் குழம்பு மசாலா லைட்டாக போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு லைட்டாக ஊற வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. ஆட் பண்ணிட்டேங்க. புளிக்குழம்பு மசாலா, மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றி வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி ஆட் பண்ண மாட்டேன், ஏன்னா வந்து தக்காளி வந்து புளிக்கரைசலையும் சேர்த்து வச்சுருக்கேன், அரைக்கிறதுக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். அதனால தக்காளி இல்லை. இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலையும் மிளகாவும் மட்டும் போடணும். அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணியாச்சுங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பின்னாடி பொடி வேணும்னா நம்ம ஆட் பண்ணிவிட்டு அந்த புளிக்கரைசலை சேர்த்துடணும். மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி வத்துரும், கொஞ்சம் லைட்டாக வத்துறோன்னே நம்ம மீனை போட்டுக்கலாம். இங்கே மட்டன் சுக்கா இதாயிடுச்சு. லாஸ்ட்டு இறக்க போகும்போதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மட்டன் சுக்காக்கு லாஸ்ட் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணியாச்சு. அது 2 மினிட்ஸ் கழிச்சு பின்னாடி ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதுதாங்க மீன் போட்டாச்சு.
எல்லாத்தையும் தனித்தனியாக ஓப்பன் பண்ணி என்னால் வீடியோ போட முடியலங்க. ஏன்னா அவங்க வந்துட்டாங்க. சரி, அவங்க முன்னாடி திறந்து போட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் அவங்க சாப்பிடும் போது நான் எடுக்கலை.
ரசம், mutton gravy, chicken 65 ice, முட்டை, fish, chicken gravy, ஃபிஷ்ஷு குழம்பு பாருங்கள்.
நாங்கள் சாப்பிடும் போது தான் இந்த கிளிப் எடுத்தது. இதுதான் final look பாருங்கள். இதாங்க ஃபைனல் லுக்கு.
அப்படியா? பாப்பா கூடுவா, பாப்பா கூட்டுருவா.